இன்று மே ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. இன்று நட்சத்திரம் இன்று மாலை ஆறு எட்டு வரை உத்திராட்டாதி, பின்பு ரேவதி. இன்று தேய்பிறை பிரதோஷம். திதி இன்று பிற்பகல் மூணு நாற்பத்தி மூணு வரை துவாதசி, பின்பு திரியோதசி. இன்று முழுவதும் அமிர்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் பூசம் ஆயில்யம். இன்று நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை மூணு முப்பது முதல் நாலு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை நாலு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை மாலை மூணு மணி முதல் நாலு முப்பது வரை. சூலம் மேற்கு. இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்ப்போம். மேஷம் ராசி நேயர்களே, இன்று மிதமான பலன்களை கிடைக்கப்பெறும். இருப்பினும் மேற்கொண்டு செல்வதற்கு சில உந்துதல்கள் தேவைப்படுகின்றது. இன்று உங்கள் பொறுமை சோதனைக்குள்ளாகும். பணியிடத்தில் பொறுமை தேவை. பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய கடினமாக உழைக்க வேண்டிய நாள். நல்லுறவை ஏற்படுத்த துணையுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த அணுகுமுறை மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படும். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் கடன் வாங்க நேரிடலாம். இன்று ஆரோக்கியம் சிறந்து காணப்படுகின்றன. நம்பிக்கை மனப்பான்மை ஆரோக்கியத்தை தக்க வைக்கும். வாழ்க வளமுடன். ரிஷப ராசி நேயர்களே, இன்று நிலுவையில் உள்ள பணிகளை செய்வதற்கு உந்துதல் கிடைக்கும். உங்கள் முயற்சி மூலம் இன்றைய நாளை வளமாக்கிக் கொள்ளலாம். நீங்கள் செய்யும் பணி உங்களுக்கு திருப்தி அளிக்கும். உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். உங்கள் துணையை நீங்கள் வெளியிடங்களுக்கு அழைத்துச் செல்வதன் மூலம் அவரை நன்கு புரிந்து கொள்வீர்கள். இன்று பணவரவு சீராக காணப்படும். உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி மற்றும் திருப்தி காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். மிதுனம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் மிதமான பலன்களை தரும். யதார்த்தமான அணுகுமுறை மூலம் நீங்கள் நல்ல பலன்களை காணலாம். எதிர்மறை எண்ணங்களை கைவிடுங்கள். பணியிடத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். இதனை சமாளிக்க நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். சிறப்பான முறையில் தகவல்களை பரிமாற வேண்டும். உறவில் நல்லிணக்கத்தை பேண எந்த சூழ்நிலையிலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். இன்று பணப்புழக்கம் போதிய அளவில் காணப்படாது. உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்கள் கடன் வாங்க வேண்டியிருக்கும். இன்று கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. கண்களுக்கும் மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். கடகம் ராசி நேயர்களே, ஆன்மீக செயல்களுக்கு நேரம் ஒதுக்குங்கள். இதனால் நற்பலன்கள் கிடைக்கும். எளிதில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதனை தவிர்த்து விடுங்கள். இன்று முக்கியமான முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். பணியில் கவனம் செலுத்துங்கள். கவன சிதறல்களால் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உறவின் நல்லிணக்கத்தை தக்க வைக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இல்லையெனில் மகிழ்ச்சி கெட வாய்ப்பு உள்ளது. இன்று செலவுகள் அதிகமாக காணப்படும். உங்கள் ஆடம்பர செலவுகளை விட்டுக் கொடுக்க வேண்டும். ஜீரண கோளாறு, தோல் வலி போன்ற உபாதைகள் ஏற்படும். உடற்பயிற்சி மூலம் ஆரோக்கியமாக உணரலாம்.
சிம்ம ராசி நேயர்களே, இன்று வெற்றி பெறுவதற்கு யதார்த்தமான அணுகுமுறை தேவை. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை இன்று தவிர்க்க வேண்டும். உங்கள் பணிகளை எளிதாக ஆற்ற இயலாது. பணிகளை கையாளும் போது தவறுகள் நேராத வண்ணம் கவனம் தேவை. உங்கள் துணையை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அணுகுமுறையால் மகிழ்ச்சி கிடைக்கும். இன்று நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. பணத்தை தக்க வைத்துக் கொள்ளும் வகை அறிய வேண்டும். சிலருக்கு தொண்டை பாதிப்புகளுக்கு ஆளாக நேரலாம். கண்களில் எரிச்சல் போன்ற பாதிப்புகள் ஏற்படும் என்பதால் கண் சிகிச்சை மேற்கொள்வது சிறந்தது. கன்னி ராசி நேயர்களே, இன்று உற்சாகமான நாள். இன்றைய நாளை திருப்தியுடன் கொண்டாடி மகிழ்வீர்கள். பணிச்சூழல் ஆக்கப்பூர்வமான பலன்களை தரும். உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் உள்ளன. உங்களின் சகஜமான அணுகுமுறை மூலம் உங்கள் துணையிடம் அன்பை பகிர்ந்து கொள்வீர்கள். இன்று பணவரவு காணப்படுகின்றது. பணத்தை சேமிக்கும் நல்ல சூழ்நிலை காணப்படுகின்றது. நீங்கள் உங்களை வருத்தி கொள்ளாமல் இருந்தால் இன்று ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தொடர்ச்சியான தியானம் பயிற்சி மூலம் ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். வாழ்க வளமுடன். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். புதிய நண்பர்கள் மற்றும் புதிய மனிதர்களின் அறிமுகம் கிடைக்கப் பெறுவீர்கள். பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் பணிக்கு நல்ல கருத்து கணிப்பும் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்கள் துணையுடன் நேர்மையான அணுகுமுறை கொண்டிருப்பீர்கள். இதனால் உறவு வலுப்படும் என்று சொல்லலாம். பணம் சீரான அளவில் காணப்படும். பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பக்தி பாடல்கள், ஸ்லோகங்கள் கேட்பதன் மூலம் இன்று ஆரோக்கியமாக இருக்கலாம். வாழ்க வளமுடன். விருச்சகம் ராசி நேயர்களே, உங்கள் செயல்களை ஆற்றும் பொழுது கவனமாக இருக்க வேண்டிய நாள். எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கை இழக்கக்கூடாது. பணியிடத்தில் நல்ல பலன்களை பெற அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். சிறந்த பணி நடைமுறைகளை உருவாக்கி உங்கள் திறமைகளை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் துணையை புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். உங்கள் துணையிடம் சகஜமான அணுகுமுறை மேற்கொள்ளுங்கள். இன்று நிதி வளர்ச்சி அவ்வளவு சிறப்பாக காணப்படாது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். இன்று நீங்கள் எளிதில் சோர்வடைவீர்கள். தோல் ஒவ்வாமையிலிருந்து தப்பிக்க எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். தனுசு ராசி நேயர்களே, இன்று சுமாரான நாள். இன்று தைரியம் குறைந்து காணப்படும். உறுதியுடன் இருக்க வேண்டியது அவசியமாகும். பணியிடத்தில் பதற்றமான நிலை காணப்படும். பணிச்சுமையை சமாளிக்க சிறப்புடன் பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையுடன் நல்லுறவை பராமரிக்க விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களின் இந்த அணுகுமுறை உங்கள் துணையை மகிழ்விக்கும். இன்று நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இல்லை. உங்களால் முடிந்த அளவுக்கு சேமிக்க வேண்டும். பதற்றப்படாமல் இருங்கள். தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகரம் ராசி நேயர்களே, உங்கள் முயற்சியில் வெற்றி பெற உகந்த நாள். உங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்வீர்கள். இன்று நற்பலன்கள் கிடைக்கும். பணியிடத்தில் வெற்றி கிடைக்கும். உங்கள் திறமைக்கு மேலதிகாரிகளின் பாராட்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்கள் துணையுடன் திருப்திகரமான உறவு காணப்படும். இருவரும் ஒருவருக்கு ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். பணப்புழக்கம் சிறப்பாக காணப்படும். உங்களின் வங்கி இருப்பும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பங்கு வர்த்தகத்தில் ஈடுபட்டு லாபம் காண வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். வாழ்க வளமுடன்.
கும்பம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் சாதகமான நாள். இன்று கூடுதல் பலன்கள் கிடைக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு திட்டமிடலாம். பணியிடத்தில் முன்னேற்றம் காணப்படும். உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். உங்கள் நேர்மையான அணுகுமுறை மற்றும் கட்டுப்பாடு மூலம் உங்கள் துணையுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். இன்று பணவரவு அதிகமாக காணப்படும். பணத்தை பயனுள்ள வழியில் செலவு செய்வீர்கள். இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். யோகா பயிற்சி சிறந்த பலன்களை தரும். வாழ்க வளமுடன். மீனம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் சுமாராக இருக்கும். கவனக்குறைவாக இருந்தால் சில சிறந்த வாய்ப்புகளையும் இழக்க நேரலாம். எனவே நகைச்சுவையுடன் கூடிய அணுகுமுறை திருப்தியை அளிக்கும். உங்கள் கீழ் பணிபுரிபவர்களால் சில தொல்லைகளை சந்திக்க நேரும். பணிச்சுமை அதிகமாக காணப்படும். பணிகளை கவனமுடன் கையாள வேண்டும். நட்பான அணுகுமுறை மேற்கொள்வதன் மூலம் இருவரும் அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளலாம். நல்லுறவிற்கு இது மிகவும் அவசியமாகும். பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. அதிகரிக்கும் செலவுகள் கவலையை உண்டாக்கும். உங்கள் கண்களை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். தியானம் பயிற்சி மூலம் அமைதி பெறலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.